இந்த ஹெல்ப் ஆன் அங்கர் வந்து கடந்த ஆறு வருஷமா நிறைய பேருக்கு வந்து ஃபுட் டொனேஷன்ஸ் அப்புறம் இந்த மொய் விருந்தும் நடத்திட்டு இருக்கோம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது அப்படின்னா நீங்களும் ஒரு முக்கியமான காரணம் ஏன்னா இது நிறைய பேர் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா ப்ரெஸ் மீடியா எல்லாமே இதை நடக்கவே நடக்காது இன்னைக்கு வந்து வேர்ல்ட் ஃபுட் டே சார்பாக கடந்து ஐ மீன் ஆல்மோஸ்ட் ஒரு

அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நீங்க எல்லாருமே கண்டிப்பா பிரியாணி சாப்பிட்டு போகணும் தேங்காய் சட்னி வச்சு பிரியாணி யார் சாப்பிடுவாங்க ப்ரோ ரைத்தா ஆனியன் சட்னி பாத்தீங்களா பிரியாணியோட காம்பினேஷன் கரெக்டா கண்டிப்பா அதெல்லாமே இருக்கு வாட்டர் பாட்டில் இருக்கு பாத்திரம் ப்ளஸ் வாட்டர் பாட்டில் இருக்கு ஏன்னா கத்திரிக்காய் நிறைய பேருக்கு என்னென்ன அவங்களா ரோடோர இருக்க மக்கள் அவங்களுக்கு எல்லாம் கத்திரிக்காய் ஒத்துக்காது ஸ்கின் அலர்ஜிஸ் உண்டு அதனால அதை அவாய்ட் பண்றது அது சொல்ல வேண்டாம் சொல்ல சொல்ல கூடாது கூட அது ரொம்ப தவறான ஒரு செயல் பட் நிஜமாலேயே நிறைய பேர்கிட்ட போய் உதவின்னு கேட்கும் இந்த மாதிரி ஒரு காஸ்ட் ரொம்ப கம்மியான ஒரு மனிதர் தான் ஹெல்ப் பண்ணாங்க கொஞ்சம் வருத்தமா இருந்தாலும் சந்தோஷமாவும் இருந்தது

டொனேஷன் இப்ப நான் சொன்ன மாதிரி எதுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வர மாட்டேங்கிறாங்க இது நிஜமா நிஜமாவே நாங்க ஜென்யூனா பண்றோமா அப்படின்றது ஒரு டவுட் கூட இருக்கலாம் இது எல்லாமே வந்து ஜென்யூனா பண்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் மக்கள் கிட்ட போய் சேரணும் தான் இந்த ஒரு பிஆர் ஒரு வெளிய தெரியணும் சோஷியல் மீடியால போடுறது இருக்கட்டும் பட் இது ஜென்யூனாவே பண்ணா தயவு செஞ்சு அதை என்கரேஜ் பண்ணலாமே தப்பே இல்லை ஒரு விஷயம் வெளியே சொல்லணும் இப்ப நான் நிறைய நீங்க சொல்லிருக்கீங்க நிறைய விஷயங்கள் வந்து வெளியே சொல்லாம நாங்க வந்து நாங்க பண்ணிருக்கோம் பட் இது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து வெளியே தான் ஏன்னா இதுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் தேவைப்படும் ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு பிரியாணி சமைச்சு கொடுக்கறதுன்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது சோ இது வெளியே தெரிஞ்சாதான் வந்து நிறைய பண்ட்ஸ் கிடைக்கும் सुनोगे सर? कल्याण ने बनते हैं अपने को कुरियों मोई जीने के चुनिए प्ले कल्याण ने बनते हैं सुनोगे ना सुनिए क्या कल्याण हाँ हाँ सत्ता में सुनला कुरियो सीखो

சில பேருக்கிட்ட ஹெல்ப் கேட்கும் போது எனக்கு பண்ணல ஒரு சின்ன வருத்தமா இருக்கும் நடிகை வந்து அம்மா கேரக்டர் ஆமா அவர் வந்து சொல்லிருக்காரு எனக்கு படமே இல்லைன்னு கூட சொல்லிருக்காரு பயல்வான் ரங்கநாதன் அவர் தான் சொல்லிருக்காரு அவருக்கு இல்ல இந்த வருஷம் என்னோட படம் ஒன்று ரிலீஸ் ஆகி முன்னூத்தி ஐம்பது கோடி கலெக்ட் பண்ணிருக்கேன்னு அவருக்கு தெரியாது நான் என்னென்ன படங்கள் பண்றேன்னு லிஸ்ட் நிறைய பேருக்கு தெரியாது அதனால வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து கொஞ்சம் கேப் வருது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நான் நல்ல படம் கொடுக்கணும்னு நான் உங்களுக்கு ஆசைப்படுறேன் ஏனோ தானோன்னு ஒரு படம் பண்ணக்கூடாதுன்னு என்னோட என்னோட படங்கள்லாம் நீங்க பாத்துருப்பீங்க ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளான ஒரு படங்கள்லாம் இருக்கும் ஸோ கண்டிப்பா நான் அடுத்த படம் எனக்கு வரும்போது ஒரு நல்ல படமா தான் வரணும்ன்றதுக்காக தான் இந்த வெயிட் டைம் இந்த ஒரு கேப் வந்திருக்கு பட் சினிமா கண்டிப்பா நான் விடமாட்டேன் சினிமாவும் என்ன விடாதுன்னு அதுதான் நடக்கலன்னு சொல்றேனே அதுதான் இல்ல அதுதாங்க இப்போ இந்த மாதிரி விஷயத்துல ஈகோ நல்ல விஷயம் பண்ணும் அதுதான் ஆதி சொன்னாரு நான் சாதாரணமாக ஹெல்ப் நிறைய பேர் கிட்ட கேட்க மாட்டேன் நிஜமாதிரி நான் கேட்க மாட்டேன் அப்புறம் இந்த மாதிரி ஒரு உதவி கேட்கறதுல தப்பு இல்லைன்னு சொல்லி எல்லா விஷயத்திலையுமே வந்து ஒரே ஒரு விஷயம் எது எது பண்ணாலுமே அளவா பண்ணால் நல்லதா இருக்கும் உடம்பு ஓவராக பண்ணாலும் ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிடலாம் தப்பே இல்லை அது எப்பயாவது ஒரு வாட்டி சாப்பிடுவாங்க டெய்லி அதையே சாப்பிட்டா அது வந்து நம்ம உடலுக்கு கெடுதலா இருக்கும் சோ थैंक यू so much எல்லாருமே கண்டிப்பா பிரியாணி சாப்பிடுங்க கண்டிப்பா பிரியாணி வந்து ஹெல்த் इशू சரியா பாக்குறீங்களா சொல்றாங்க அது எப்படி நீங்க பாக்குறீங்க நான் சொல்ற எல்லா எல்லா ஹீரோ ஹீரோயின்ஸ் நடிகர்கள் இப்ப இருக்கிற ஜெனரல் மனிதர்களே வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸா இருக்காங்க ஃபிட்னஸ்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க சோ அந்த இது நான் கம்ப்ளைண்டாவே நான் நான் ஒரு ஒரு இதுவாவே சொல்ல முடியாது बिकॉज ஹெல்த் இஸ் பிகம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு இருக்கிற கால கட்டத்துல எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் எவ்ரிபடி வெரி கான்சியஸ் எவ்ரிபடி ரொம்ப ரொம்ப பார்த்து ஹெல்தியா சாப்பிட்றாங்க ஜிம்முக்கு போறாங்க நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்றாங்க நிறைய பேர் ரன்னிங் பண்றாங்க நான் ஜிம்முக்கு போவேன் இப்ப இப்படி ஃபிட்டா இருக்கேனா இல்லையா